உலகத்திலேயே அதிக விலைக்கு ஏலம் போன பெயிண்டிங்கோட விலை என்ன தெரியுமா? 2088 கோடி. ஆஸ்திரியாவை சேர்ந்த குல்ஷாஃப் கிளிம்ட் அப்படின்ற ஒரு ஆர்டிஸ்ட் 1914ஆம் வருஷத்துல இருந்து 16ஆம் வருஷத்துக்குள்ள the portrait of Elisabeth Lederer அப்படின்னு ஒரு ஓவியத்தை உருவாக்குறாங்க. இந்த ஓவியத்துல ஒரு அழகான எலிசபெத் இருக்கிறது மட்டும் இல்லாம அந்த காலகட்டத்துல இருந்த வரலாற்று சின்னங்கள், அப்ப நடந்த சம்பவங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை இன்புட்டா கொடுத்து ஓவியமா வச்சிருக்காங்க. இந்த ஓவியம் 2025ஆம் வருஷம், அதாவது இந்த வருஷம் வரைக்குமே எங்க இருந்தது அப்படின்னா ஒரு கலை களஞ்சியத்துல தான் இருந்திருக்கு. இப்போ இந்த நவம்பர் மாசம் 11ஆம் தேதி ஒரு ஏலம் நடக்குது. அந்த ஏலத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த ஓவியத்தை 2088 கோடிக்கு ஒருத்தவங்க வாங்கியிருக்காங்க. சோ அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஒரு ராணியோட புகைப்படமா மட்டும் இல்லாம நிறைய வரலாற்று விஷயங்களை நினைவுபடுத்துறதுனால இது ரொம்ப ஸ்பெஷலா வந்து இப்ப வரைக்குமே பாதுகாத்துட்டும் வராங்க. சோ ஊரார் ஒதுக்கி வச்ச ஓவியம் என்ன பொறுத்தவரை காவியம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிதான் இந்த ஓவியத்தை ஒருத்தர் வாங்கியிருக்காங்க. சோ இதை கேட்கும் போது ஒரு மாதிரி நம்மளோட ஆர்ட் அப்படின்றது யாராவது ஒருத்தரால கண்டிப்பா மதிக்கப்படும். அதனால வந்து நம்ம ஒரு விஷயத்த செய்யறோம், யாருமே அப்ரிஷியேட் பண்ணல அப்படின்னு சொல்லி முடங்கி போய் இல்லாம நீங்க செய்யறத பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பா அதுக்கான அப்ரிசியேஷனும் அங்கீகாரமும் என்னைக்காவது ஒரு நாள் கிடைக்கும். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.